Welcome friends. கோவாவில் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல மோனிகா குர்தே அப்படிங்கிற ஒரு பெண் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. முப்பத்தொன்பது வயதான மோனிகா குர்தே வந்து ஒரு பர்ஃப்யூம் தயாரிப்பாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி மோனிகா மும்பையில் இருக்க நாக்பூர்ல ஒரு போட்டோகிராபிக் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கோவாவுக்கு வந்து ஒரு பர்ஃப்யூம் தயாரிப்பாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மோனிகா அந்த அப்பார்ட்மெண்ட்ல தனியாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒர்க் பண்றதுக்கு ஒரு சர்வெண்ட் லேடியும் வச்சிருக்காங்க. மோனிகாக்கு அவங்க கணவரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி பிரிஞ்சிட்டாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து அவங்க எப்பயுமே காலையில ஜாகிங் போறது வழக்கம். அதுக்கப்புறம் மோனிகா எட்டு மணி போல வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைக்கார பெண்மணியும் வீட்டுக்கு வருவாங்க. அந்த வேலைக்கார பொண்ணு மோனிகாவுக்கு சமைச்சு கொடுத்துட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் மதியானம் போல கிளம்பிடுவாங்க. மதிய வேலைக்கு அப்புறம் மோனிகா வீட்டுல தனியாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி டைம்ல தான் அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு மோனிகா ஜாகிங் வரவே இல்லை. என்னைக்குமே ரெகுலரா ஜாகிங் போற மோனிகா அன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. இதுவே அக்கம் பக்கம் தங்கி இருக்கிற பிளாட்ல இருக்க எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகத்தை எழுப்புச்சு. அதே மாதிரி ஒன்பது மணிக்கு அந்த வேலைக்கார பெண்மணியும் அந்த பிளாட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா மோனிகா திறக்கவே இல்லை. காலிங் பெல் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா மோனிகா கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லை. சரி தூங்கிட்டாங்களாட்டிருக்கு, நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. வேலைக்கார பொண்ணு வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. அந்த ஃபோனை பண்ணது மோனிகாவோட பிரதர். அவரும் வந்து நாக்பூர்ல தான் இருக்காரு. மும்பையில் இருக்க நாக்பூர்ல இருந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. அவர் அந்த வேலைக்கார பொண்ணுகிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் காலையில இருந்து மோனிகாவுக்கு ஃபோன் பண்றேன், ஆனால் அவங்க எடுக்கவே இல்லை, என்னாச்சுன்னு கொஞ்சம் போய் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. அப்பதான் இந்த வேலைக்கார பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நானும் காலையில போய் எவ்வளவோ கதவை தட்டினா அவங்க திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக மோனிகாவோட அண்ணன் பயந்து போயிட்டாரு. நீ உடனடியாக அங்கே போய் கதவை எப்படியாவது திறந்து உள்ள என்ன நடந்திருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த வேலைக்கார பொண்ணு மறுபடியும் அந்த வீட்டுக்கு போய் கதவை தட்டியிருக்காங்க. பக்கத்தில் இருக்க எல்லாத்தையும் உதவிக்கு கூப்பிட்டு அந்த கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்பவும் மோனிகா திறக்கவே இல்லை. இதனால வேற வழி இல்லாமல் அந்த கதவை உடைச்சிட்டு உள்ளே போறாங்க. உள்ளே போய் பார்த்தா ரூமே அமைதியாக இருக்கு. வீட்டுக்குள்ள மோனிகா இல்லை. சரி பெட்ரூம்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூம்ல போய் பார்க்குறாங்க. அப்படி பெட்ரூம்ல போய் பார்த்தவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அங்கே மோனிகா பெட்ல கை கால்கள் கட்டப்பட்டு உடம்புல துணியே இல்லாம கொடூரமா கொலை பண்ணி போட்டிருக்காங்க. உடனடியாக அந்த வேலைக்கார பொண்ணு அவங்க பிரதருக்கு ஃபோன் பண்றாங்க. அவரும் போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த ஃப்ளாட்ல இருக்க எல்லாருமே போலீஸ்க்கு தகவல் கொடுத்துட்றாங்க. அந்த ஃப்ளாட்ல தனியா இருந்த மோனிகாவை யார் இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணியிருப்பா, போலீஸ் அந்த கில்லரை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
போலீஸ் முதற்கட்டமாக அந்த ரூமில் ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்படி பார்த்தவங்களுக்கு ஒரே ஒரு முடி கிடைக்குது. ஆனால் அந்த முடி மோனிகாவோட முடியாக கூட இருக்கலாம். அதனால அதை லேபுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அது ஒரு ஆணோட முடி அப்படிங்கிறது தெரியுது. இதனால் கண்டிப்பாக இந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஆண் வந்திருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு முடிவாகுது. ஏன் அப்படின்னா இந்த ஃப்ளாட்டில் மோனிகா தனியாக தான் இருக்காங்க. இப்போ ஒரு ஆணோட முடி கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவன் கில்லராக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் வீட்டில் எதுவுமே கலையில, எல்லாமே வச்சது வச்சபடி இருக்கு. வீட்டில் இருந்த பொருளும் எதுவும் பெருசாக திருட்டு போகலை. ஆனால் மோனிகாவோட கிச்சனில் யாரோ சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. மோனிகா சமைக்கவே மாட்டாங்க. அந்த வேலைக்கார பெண் தான் எப்பவுமே வந்து மோனிகாவுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. அப்போ கில்லர் தான் மோனிகாவை கொலை பண்ணிட்டு அந்த சமையல் அறையில் சமைச்சு சாப்பிட்ருக்கான். அந்த சமையல் அறையில் போலீஸுக்கு நிறைய ஃபிங்கர் பிரிண்ட் கிடைச்சிருக்கு. ஃபிங்கர் பிரிண்ட்டும் முடிய தவிர வேற எந்த தடயமும் கிடைக்கல. இதனால போலீஸ் அந்த ஃப்ளாட்டில் இருக்க எல்லாத்தையும் விசாரணை பண்ணுறாங்க. ஆனால் ஃப்ளாட்டில் பக்கத்தில் தங்கியிருக்க யாருக்குமே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே தெரியல. அக்டோபர் ஆறாம் தேதி நைட்டு எந்த வித சத்தமும் வரல. அதனால சுற்றி இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியல. அந்த டைமில் போலீஸ்க்கு மோனிகாவோட அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. அதில் மோனிகாவை யாரோ கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. மோனிகாவை ரேப் பண்ணி தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அட்டாப்சி ரிப்போர்ட் தெளிவாக சொல்லுது. மோனிகா ஏழாம் தேதி விடிகாலையில் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் அட்டாப்சி ரிப்போர்ட்லேயே சொல்லியிருக்காங்க. போலீஸ் இப்படி விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது மோனிகாவோட ஏடிஎம்ல இருந்து யாரோ இருபதாயிரம் ரூபா பணம் எடுத்திருக்காங்க. மோனிகா விடிய காலையிலே இறந்துட்டாங்க. ஆனால் இப்போ யாரா பணம் எடுக்கிறது அப்படிங்கிறது போலீஸ்க்கு ஒரு டவுட்டாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக கில்லர் தான் இந்த ஏடிஎம்மை வச்சு வித்ட்ரா பண்ணுறான் அப்படிங்கிறதும் தெரியுது. ஆனால் இந்த கில்லர் யார் அப்படிங்கிறது தான் போலீஸ்க்கு தெரியல. இதனால் ஃப்ளாட்டில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. அதுலேயும் போலீஸ்க்கு பெருசாக எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. அந்த ஃப்ளாட்டில் தங்கியிருக்கவங்க தான் வந்துட்டு போகிற மாதிரி அதில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. புதுசாக ஒரு ஆள் வந்துட்டு போன மாதிரி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் ஆகலை. அப்போ தான் அங்கே வேலை பார்க்குற செக்யூரிட்டி கார்டு போலீஸ்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு முன்னாடி இங்கே இருபத்தி ரெண்டு வயசான ராஜகுமார் அப்படிங்கிற ஒரு பையன் வேலை பார்த்தான். அவனுக்கும் மோனிகாவுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு. மோனிகாவோட பொருளை அவன் திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏஜென்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அவன் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், அவன் மேலே எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி கார்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு புறம் விசாரணை போயிட்டு இருக்க அக்டோபர் ஏழாம் தேதி மறுபடியும் மோனிகாவோட ஏடிஎம்ல இருந்து யாரோ பணம் எடுத்திருக்காங்க. அந்த பணத்தை பெங்களூர்ல இருக்க ஒரு ஏடிஎம்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. அந்த ராஜ்குமார் அப்படிங்கிற பையனும் பெங்களூர்ல தான் வேலை பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி கார்டு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த பணமும் பெங்களூர்ல தான் வித்ட்ரா ஆயிருக்கு. இதனால கோவா போலீஸ் கர்நாடகா போலீஸ் உதவியோட அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை எடுக்கிறாங்க. அந்த ஏடிஎம் கிட்ட இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து பார்க்குறாங்க. அதுல ஒரு இளைஞன் வந்து பணம் எடுத்துட்டு போறது தெரியுது. அந்த வீடியோவை செக்யூரிட்டி கார்டு கிட்ட காமிச்சு இவன் தான் ராஜ்குமாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு செக்யூரிட்டி கார்டு ஆமா இவன் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனடியாக போலீஸ் பெங்களூருக்கு கிளம்புறாங்க. அங்கே பெங்களூர்ல இருக்க ஒரு ஹோட்டலில் வச்சு ராஜ்குமாரை கைது பண்ணுறாங்க போலீஸ். அவரை கைது பண்ணி கோவா கூட்டு வந்து விசாரிக்கிறாங்க. முதல்ல நான் இதை எதையுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தான் ராஜ்குமார் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ணுறாங்க. அப்போதான் ராஜ்குமார் நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. ராஜ்குமார் சிங் இவருக்கு இருபத்தி ரெண்டு வயதாகுது.
இவரு மோனிகா இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல தான் செக்யூரிட்டி கார்டை ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்காரு. அந்த டைம்ல ராஜ்குமார் சிங் மோனிகாவுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்காரு. மோனிகா எந்த வேலை சொன்னாலும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. மோனிகாவோட காரை தொடச்சு கொடுக்கறது, வீட்டில இருந்து எல்லா வேலையும் பார்த்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே செஞ்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு டைம்ல தான் மோனிகா வீட்டுல இருந்து விலை உயர்ந்த பொருட்களை இவர் திருட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. மோனிகா வந்து ராஜ்குமார் சிங் மேல அந்த செக்யூரிட்டி ஏஜென்சில கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இதனால அந்த செக்யூரிட்டி ஏஜென்சி வந்து ராஜ்குமாரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அன்னைக்கு தான் ராஜ்குமாருக்கு சம்பளம் வர வேண்டியது. ஆனா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த செகண்ட் ராஜ்குமாரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இதனால அந்த சம்பள பாக்கி அப்படியே நின்று போச்சு. இவன் தொடர்ந்து அந்த செக்யூரிட்டி ஏஜென்சியில் போய் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான். ஆனால் அவங்க அந்த பணத்தை கொடுக்கவே இல்லை. இதனால மோனிகாவை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். இந்த மாதிரி நீங்கள் சொன்னனால தான் என்னை வேலையை விட்டு தூக்குனாங்க, என்னை வேலையை விட்டு தூக்குனாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த பணத்தை வாங்கி கொடுங்க, என்னோட சம்பளத்தை கொடுக்காம இருக்காங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்கான். ஆனால் மோனிகா அதை எதையுமே கண்டுக்காம இருந்திருக்காங்க. இதனால இவங்களை பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்குமார் ஒரு முடிவு எடுத்திருக்கான். அதனால அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு மோனிகாவோட ஃப்ளாட்டுக்கு இவன் வந்திருக்கான். செக்யூரிட்டி ட்ரெஸ்ஸில் வந்ததுனால இவனை பெருசாக யாருக்கும் அடையாளம் தெரியல. நேரம் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து மோனிகாவோட வீட்டு கதவை தட்டியிருக்கான். அப்போ மோனிகா உள்ளே இருந்துக்கிட்டே யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ இவன் செக்யூரிட்டின்னு சொன்னால் கதவை திறக்க மாட்டாங்க அப்படிங்கிறது இவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த அப்பார்ட்மெண்ட்டோட சூப்பர்வைசர் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால மோனிகா கதவை திறந்துடுறாங்க. உடனே அவன் மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து மோனிகா கிட்ட காட்டுறான். மோனிகா உடனடியாக பயந்து போய் கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மூக்கு வாயை ரெண்டையும் மூடி உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். உள்ளே கூட்டிகிட்டு போய் கதவை சாத்திடுறான். மூக்கு வாயை ரெண்டையும் சேர்த்து மூடினதுனால அவங்களால மூச்சு விட முடியாமல் மயக்கமாயிடுறாங்க. மயக்கமான மோனிகாவை கட்டிலில் கட்டி போடுறான். அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு பயங்கரமாக ரேப் பண்ண ஆரம்பிக்கிறான். ரேப் பண்ணி முடிச்சோடனே அவங்களுக்கு நினைவு வந்துடுது. உன்னால தான் எனக்கு சம்பள பாக்கி நிற்கிது, நீ சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, அதுக்கு பதில் நீ இப்போ எனக்கு பணம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம் கார்டை கேட்டிருக்கான். அவங்களும் ஏடிஎம் கார்டை இவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. இதோட பின் நம்பர் கேட்டு வாங்கிட்டு அவங்க நிர்வாணமாக இருக்கும்போது அதை வீடியோ எடுத்திருக்கான். அவங்கள கட்டில கட்டி போட்டு அப்படியே நிர்வாணமாக வீடியோ எடுத்திருக்கான். நீ மட்டும் இங்கே நடந்ததை வெளியே சொன்ன அப்படின்னா இதை வந்து நான் சோசியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்கான். அதனால பயந்து போன மோனிகா பயங்கரமாக கத்திருக்காங்க. கத்தினா யாராவது வந்துருவாங்க, நம்ம மாட்டிக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகாவை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். பழி வாங்குற நோக்கில் அவங்களோட கழுத்தை நெரிச்சு பயங்கரமாக கொலை பண்ணிட்டான். அதுக்கப்புறம் கொலை பண்ணிட்டு ஒரு கொலையை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு எந்த வித ஃபீலிங்குமே இல்லாமல் அவங்க வீட்டில் சமைச்சு சாப்பிட்ருக்கான். மோனிகாவோட கிச்சனில் சமைச்சு சாப்பிட்ருக்கான். சாப்பிட்டுட்டு அந்த ஏடிஎம் கார்டெலாம் எடுத்துட்டு வந்த செக்யூரிட்டி ட்ரெஸ்ஸோடய வெளியே போயிட்டான். இதனால அந்த ஃப்ளாட்டில் இருக்க யாருக்குமே பெருசாக எந்த வித சந்தேகமும் வரல. அதுக்கப்புறம் தான் அந்த ஏடிஎம்லேருந்து பணத்தை வித்ட்ரா பண்ணியிருக்கான். அப்போ தான் போலீஸ் அவனை மடக்கி பிடிச்சிருக்காங்க. இந்த மொத்த உண்மையும் ராஜ்குமார் சிங் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கான். இதை கேட்ட போலீஸ் உடனடியாக அவனை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில் அவன் மெண்டல் மாதிரி நடிச்சதா சொல்லப்படுது. போலீஸ்கிட்ட ஒன்று சொல்றது, நீதிபதி கிட்ட ஒன்று சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு மென்டலாக நடிச்சிருக்கான். கூடவே போலீஸ்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தையும் அவன் சொல்லியிருக்கான். இந்த ராஜ்குமார் சிங் வந்து பஞ்சாப்பை பூர்வீகமாக கொண்டவன். என்னை கைது பண்ணது, நான் ரேப் பண்ணி ஒரு பொண்ணை கொலை பண்ணது, இது எதையுமே எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லிடாதீங்க, இதனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போலீஸ்கிட்ட கேட்டிருக்கான். வீட்டில் தனியாக இருக்க பெண்கள் எப்பவுமே சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு சிறந்த உதாரணம். ஓவராலாக இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு த்ரில்லிங்கான crime investigation கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.